ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கவுனி அரிசியில் எப்படி இட்லி மாவு தோசை மாவு அரைச்சி நம்ம இட்லி சுடுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் அரை கிலோ போல் கருப்பு கவுனி அரிசி வாங்கியிருக்கேன். கருப்பு கவுனி அரிசி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். கருப்பு கலரில் ரெண்டு சைட்லும் ஒயிட்டாக இருக்கும். ராஜா காலத்தில் மன்னர்கள் வந்து கருப்பு கவுனி அரிசி தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ வந்து நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு கருப்பு கவுனி அரிசி யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ஹெல்த்தும் கூட இது. வாங்க நம்ம எப்படி இட்லி மாவு அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் அதுக்கு அரை கிலோ போல் கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அரை கிலோ போல் ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். 250 கிராம் வந்து உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இதை நல்லா 5-6 வாட்டி நம்ம தண்ணி ஊற்றி அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதில் இருக்கிற குப்பை தூசி எல்லாமே வந்துடும். 5-6 வாட்டி கழுவுனதுக்கப்புறம் நம்ம நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 8 மணி நேரத்துக்கு ஊற வைக்கலாம். இந்த தண்ணியிலே தான் நம்ம வந்து மாவு அரைக்க போகிறோம். வேறு தண்ணி யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அப்போ தான் வந்து கருப்பு கவுனி அரிசி வந்து நல்லா ஊறி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா அரிசியும் ஊறி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கிரைண்டரோட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரிசி சேர்த்து அரைக்கலாம். பத்தலைன்னா தண்ணி தெளித்து தெளித்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மாவு வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. குழ குழப்பாக அரைச்சிங்கன்னா தான் இட்லி வந்து சுடும் போது நல்லா சூப்பராக சாஃப்டாக வரும். நல்லா மைய அரைச்சிங்கன்னா இட்லி வந்து குழ குழன்னு ஆகிடும். நொய்யாக அரைச்சிங்கன்னா தான் இட்லி வந்து சூப்பராக எலும்பி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம மாவை எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மாவை எடுத்துகிட்டு அதை உடனே நம்ம இட்லி ஊற்றக்கூடாது. ஒரு 8 மணி நேரத்துக்கு மாவு வந்து புளிக்கணும். இப்போ நம்ம சாயங்காலம் போல் அரைச்சிட்டு காலையில் சுட்டிங்கன்னா அது கரெக்டாக இருக்கும் புளிப்பு வந்து. இப்போ நான் மாவுக்கு வந்து உப்பு சேர்க்கலை. உப்பு சேர்க்காம தான் புளிக்க வைக்க போகிறோம். பாருங்கள் காலையில் எந்த அளவுக்கு புளிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ காலையில் ஆயிடுச்சு. மாவு எந்த அளவுக்கு புளிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நான் உப்பு சேர்க்காமே மாவு வந்து எந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா மாவை நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்றதுனால நம்மளுக்கு sugar, BP, cholesterol, weight loss பண்ணுறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க தொடர்ந்து கருப்பு கவுனி அரிசியில் இட்லியாகவோ புட்டாகவோ கஞ்சியாகவோ நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இட்லி ஊற்றலாம் வாங்க. நம்ம இட்லி குண்டா வச்சு தண்ணி ஊற்றி அந்த தண்ணி வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இட்லி ஊற்றணும். அப்போ தான் இட்லி வந்து நல்லா மேலே எலும்பி சாஃப்டாக சூப்பராக வரும். நம்ம தண்ணி கொதி வர்றதுக்கு முன்னாடி இட்லி ஊற்றிங்கன்னா அந்த இட்லி மாவு வந்து ஃப்ளாட்டாக ஆகிட்டு இட்லி கொல கொலன்னு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் இட்லி ஊற்றுங்க.
இப்போ நீங்கள் நான் மாவு ப்ரிப்பேர் பண்ணும் போதே உங்களுக்கு பார்த்தப்பவே தெரிஞ்சிருக்கும், நான் எதுவும் சோடா மாவு எதுவுமே யூஸ் பண்ணலை. அந்த மாதிரி யூஸ் பண்ணாமவே இட்லி எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக நல்லா புசு புசுன்னு வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ ஒரு 7 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இட்லி எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் போல் தண்ணி தெளித்து நம்ம இட்லி தட்டை இறக்கி எடுத்துடலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி இந்த மாவில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நம்ம தோசையாகவும் சுட்டுக்கலாம். இந்த இட்லிக்கு நல்லா காரம் சாரமான சட்னி அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வர இந்த இட்லி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.